வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. Katpadi Chittoor bus stand to VIT போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி பாருங்க, இந்த ரெண்டு வண்டி நேற்று இருக்குன்னு காமிச்சிருந்தோம். ஆல்ரெடி ஒரு மாருதி SX போட்டு SX4 ஒன்று வண்டி இருக்குன்னு காமிச்சிருந்தாங்க. அது வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. புதுக்கோட்டை கஸ்டமர் வந்து வாங்கிட்டாருங்க. வண்டி இருக்குன்னு காமிச்சோம், உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, வண்டி வித்துச்சு. SX4 நம்பி யாரும் வந்துடாதீங்க, வண்டி கொடுத்துட்டோம். தரமான வண்டி கொடுக்குறோங்க, உடனே உடனே வியாபாரம் பண்ணுறோம். இப்போ இருக்கிறது Maruti Swift Dzire ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இதனோட டீட்டெயில் சொல்லியிருந்தோம் பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2012 தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பியூர் ஓன் போர்டு வண்டி, AC, power steering, power window, central lock வந்துடும். ரெண்டு நியூ பிராண்ட் டயர் வந்துடும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. வண்டி தரமாக இருக்குங்க. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வண்டியினுடைய விலை சொல்லிடுறேன். எந்த வண்டி வேணுமோ எந்த கால் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் வியாபாரம் பண்ணுவோம். புதுக்கோட்டையிலேருந்து வந்தாருங்க, வந்து டெஸ்ட் பண்ணாரு. ஒரு 10 நிமிஷம் தான் வியாபாரம் முடிச்சு வண்டி எடுத்து கிளம்பிட்டு இருக்காரு. வண்டி புதுக்கோட்டை போயிட்டு இருக்கு. தரமான வண்டி கொடுத்ததுனால தான் நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி இருந்தால் மட்டும் தான் பாலாகாசல் வீடியோ பண்ணி கொடுப்போம். இப்போ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2,65,000 கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். தரமான வண்டிங்க. இன்றைக்கி 3 ரூபா மேலே தான் வித்துட்டு இருக்கு. 2012 தாராளமாக செக் பண்ணுங்க. 3 லட்ச ரூபா மேலே தான் எல்லாருமே போட்டிருக்காங்க. நம்ம 2,65,000 தான் கோட் பண்ணுறோம். அதுவும் பிக்சடு கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். நேரில் வாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா ரெஸ்ட் பண்ணுப்பா. பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்ஜின் நாய்ஸ் தாராளமாக கிட்ட காமிப்பா. வண்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் மட்டும்தான் கொடுப்போம். குவாலிட்டியாக இருக்கணும். வண்டி எடுத்தோமா யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுங்க. சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் சார் இந்த ஒர்க் இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம். இந்த SXR போட்டோங்க. வந்தார் புதுக்கோட்டை, ஒரு 10 நிமிஷம் வேலை தாங்க. வந்து டெஸ்ட் பண்ணார். சார் வண்டி நல்லா இருக்கு, கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுனாரு. வந்தோம், பேசணும் கஸ்டமர்கிட்ட, அவரும் பேசினாரு. வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாருங்க. அது மாதிரி தரமான வண்டி தான் கொடுக்குறோம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தரமாட்டோம். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்விஃப்ட் டிசைருங்க. இன்னைக்கு ஒரு லோ பட்ஜெட்லாம் கோட் பண்ணியிருக்கோம். இது சில்வர் கலர் வண்டிங்க. 2012 மாடல் இது. 3 ஓனர், 9939 வண்டி நம்பரு, சில்வர் கலரு. இந்த பானட்டில் மட்டும் ஒரு டென்ட் இருக்கும். இந்த வீலுக்கு மேலே இந்த ஒரு டென்ட் இருக்குங்க. அவ்வளோதாங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. என்ன இருக்கோ அது சொல்லி தான் வீடியோ பண்ணுவோம். ஏன்னா எவ்வளோ லாங் இதெல்லாம் நம்பி வரீங்க. நல்ல வண்டி இருந்தால் மட்டும் தாங்க கொடுப்போம். இன்ஜின் தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் 100% இருக்குது. நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. கையோட ஒரு மெக்கானிக் கூட்டம் கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சிங்கிளாக தாங்க வந்தார், புதுக்கோட்டையிலேருந்து வந்தார். இதை செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டார். இந்த மாதிரி தரமான வண்டியும் கொடுக்குறோம். நேரில் வாங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள், எக்ஸ்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குங்க. 1,48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டாப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள். கம்பெனி ஆடியோ பிளேயர் வந்துடும். AC, power steering, power window வந்துருங்க. 4 விண்டோ பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் வந்து எடுத்துருங்க. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பேசி எடுத்துருங்க கஸ்டமர்கிட்ட. நீங்கள் எத்தனை போய்ட்டு எந்த செலவும் பண்ணுற மாதிரி இல்லை. வண்டி பாருங்கள், தரமாக இருக்குது. ஸ்விஃப்ட் டிசைருங்க. இன்னைக்கு 2010 ஸ்விஃப்ட் வச்சுன்னா 3 லட்சம் 3.5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம 2012 கொடுக்குறோங்க, டிசைர் கொடுக்குறோம்.
பெரிய டிக்கிங்க அது, பெரிய நல்ல ஸ்பேஸ் வரும். நீங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக வரும். நல்ல மைலேஜ் தருங்க. டீசல் வண்டி 22 23 நல்ல மைலேஜ் வருங்க. ஹைவேலெல்லாம் 24 குறையாமல் வரும். வண்டி தரமாக இருக்குது. சில்வர் கலரில் அப்டேட்டில் வந்திருக்கு. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸில் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரஸ்ட்டு கிஸ்ட்டு இந்த மாதிரி என்ன ஒர்க் இருக்கோ அந்த ரெண்டு ஒர்க்கு தான் இருக்குது. பானட்டில் ஒரு டென்ட் இருக்குது, பெண்டர் லைனில் ஒரு டென்ட் இருக்குது, அவ்வளோதாங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிருக்கும் பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. சில்வர் கலருங்க, மறுபடியும் சொல்ல பாருங்க, சில்வர் கலரு 2012க்கு தேர்ட் ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, எஃப்சி லைவில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. 1,48,000 கிலோமீட்டர் இருக்குது. டீசல் வண்டி 2,65,000 கேட்குறாங்க. அது ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க. இது வந்து ஒயிட் கலர் வண்டிங்க. என்ன ரெண்டு வண்டி போட்டதுனால கன்ஃபியூஷன் ஆகிடுக்க வண்டிங்க. ஆயில் லெவலெல்லாம் பாருங்க, கரெக்டாக இருக்குது. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா ரேஸ் பண்ணுவா பாருங்க. இன்ஜின் ஆடி தான் இருக்குது. இன்ஜின் தரமாக இருக்குங்க. பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது கிட்ட நல்லா காமி, கிட்ட நல்லா காமி. வண்டி இன்ஜின் பிட் பாருங்க, தரமாக இருக்கு. நல்ல வண்டிங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. டிராவல்ஸ் ஓட்டுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை ஓன் யூஸ் வச்சிருங்க சார், நீங்கள் சரண்டர் பண்ணி ஓன் போர்டு பண்ணி கொடுத்துருந்தா கொடுத்துருங்க. இது ஓன் போர்டு பண்ணி இது own board pure own board தான் சொல்லி விற்க மாட்டோம். டீ போர்டு சரண்டர்னா டீ போர்டு சரண்டர் தான் சொல்லி விற்போம். தரமான வண்டிங்க இந்த வண்டி. ரேடியோ சர்க்கிள்ஸோட கரெக்டாக இருக்குது. நல்லா ரேஸ் பண்ணுப்பா. நேரில் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டரி கூட 2024 லாஸ்ட்டில் தான் போட்டிருக்காங்க. வண்டி உள்ள இன்ஜின் எல்லாம் பாருங்கள். இந்த ஆயில் கசிஞ்சது, பிக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டியெல்லாம் எப்பவும் தரமாட்டோம். பாலாகாசில் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்ல பாருங்க. 2013க்கு ரெண்டு ஓனருங்க. இது டீ போர்டு வண்டிங்க. இது அதாவது டிராவல்ஸ் ஓட்டுற வண்டி. 2013க்கு ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு பர்மிட் எல்லாமே லைவில் இருக்குது. ஓன் போர்டு வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். டீ போர்டில் இருக்குது. இப்போதைக்கு டிராவல்ஸ் ஓட்டுறவங்களுக்கு வேணும்னா தாராளமாக அந்த வண்டி எடுத்துக்கலாம். ஓன் யூஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். வண்டி செம லக்ஸரிங்க. ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் லோன் அந்த வண்டி தான். வண்டி லக்ஸரியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஷீட்டெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக போட்டிருக்காங்க பாருங்கள். நேற்று இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த வண்டி இப்படியே தனியாக அப்டேட் பண்ணுறோம். 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் லோன் இந்த வண்டி தாங்க இது. நீங்கள் பார்த்தாவே தெரியும், இதில் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தாங்க வரும். நல்ல மைலேஜ் தருங்க. 22 23 24 நல்ல மைலேஜ் வரும். 4 டயருமே அபவ் 50% இருக்குது. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். பாலாகாசில் ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். 2.65 தாங்க கேட்டிருக்கோம். ஆனால் அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா சார் பேசி எடுத்து விடுன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட என்ன எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியும் பேசி எடுத்து தரேங்க. இந்த மாதிரி தரமான வண்டிக்கு மட்டும் தான் கொடுப்போம். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு டிசைனுமே நல்லா தரமாக இருக்குங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டிசைர் அப்படியே இருக்குங்க. ரெண்டுமே டீசல் வண்டி தாங்க.
நீ சாதா ஸ்விஃப்ட்டே வச்சுன்னு 3.5 லட்சம் 3.25 லட்சம்ன்றாங்க. அவ்வளோலாம் வேணாங்க, குறைஞ்ச விலையிலே கொடுக்கலாம். தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வண்டியுமே தரமாக இருக்குது. நேரில் வாங்க. பாலாகாசில் இருக்குது. பாலாகாசு இருக்கிடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்து பாருங்கள், மாருதி ரிட்ஸ் ஒன்று அப்டேட்டில் வந்துருக்குங்க. மாருதி ரிட்ஸ் ஒன்று அப்டேட்டில் வந்து இருக்குது. 2015க்கு 2 ஓனர். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இது தனியாக வீடியோ பண்ணுறாங்க. மாருதி ரிட்ஸ் டீசல் வண்டிங்க இது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருங்க. மாருதி ரிட்ஸ் இப்போ தான் அப்டேட்டில் வந்திருக்கு. இப்போ தான் கஸ்டமர் எடுத்து வந்து விட்டு போயிருக்காரு. உள்ளெல்லாம் பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக இருக்குது மாருதி ரிட்ஸு. நாளைக்கு வீடியோ பண்ணுறேங்க. 2015க்கு 2 ஓனர். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. டீசல் வண்டி தாங்க. ஆல்ரெடி நான் போட்ட டீசல் ரிட்ஸ் எல்லாம் ஒரு நாள் கூட நிற்கலைங்க நம்மக்கிட்ட. உடனுடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ தான் அப்டேட்டில் வந்திருக்கு. 2015க்கு 2 ஓனர். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க ஆல் பெல்லை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பாரலாக இருக்கும். நன்றிங்க.
ஒரு டெலிவரி ஆயிடுச்சுங்க. கஸ்டமர் வீடியோ வேணான்னாரு, அதனால அந்த வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. SX4 நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. தரமான வண்டிங்க, செம குவாலிட்டி அந்த வண்டி. நேற்று இருக்குன்னு தான் அப்டேட் பண்ணோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. புதுக்கோட்டை கஸ்டமர் எடுத்துட்டாரு. SX4 diesel வண்டி போட்டிருந்தோம். இந்த வண்டி சோல்டுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. தரமான வண்டி கொடுக்குறோம். பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். கிளம்பிச்சுங்க, புதுக்கோட்டை கிளம்பிடுச்சு. SX4 சோல்டுங்க. இந்த வண்டி நம்பி வராதீங்க. தொடர்ந்து பாலாகாசு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நன்றிங்க.